Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் தோல்வி அடைந்த தேவர் பிலிம்ஸின் பதினைந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதிர்பாராமல் தோல்வி அடைந்த படங்கள் என்றால் மோசமாக ஓடிய தோல்வி படங்கள் அல்ல. எதிர்பாராமல் நூறு நாள் ஓடாமல் போய்விடுகிறது சில படங்கள். அப்படிப்பட்ட படங்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் யானை பாகன் நன்றாக ஓட வேண்டிய படம், ஆனால் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்றில் கொங்கு நாட்டு தங்கம், இதுவும் எதிர்பாராமல் தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தர்மம் தலைகாக்கும் எண்பது நாள் வரை ஓடி எதிர்பாராமல் நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தாய்க்கு தலைமகன், இதுவும் எழுபது நாள் வரை ஓடி நூறு நாள் ஓடவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மகராசி ரவிச்சந்திரன் நடித்த படம் எதிர்பாராமல் ஓடாமல் தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விவசாயி, இந்த படமும் எண்பது நாள் வரை ஓடியது, ஆனால் நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஜெய்சங்கர் நடித்த மாணவன் எழுபது நாட்கள் வரை ஓடி நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் ஓமாதா என் குலமாதா எழுபது நாட்கள் வரை ஓடி நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் திருவருள் ஏ வி ராஜன் நடித்த படம் எழுபத்தி ஐந்து நாள் வரை நன்றாக ஓடி ஆனால் தோல்வி அடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் சொர்க்கம் நரகம் எழுபது நாட்கள் வரை ஓடி நூறு நாள் ஓடாமல் போயிற்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தாயில்லாமல் நான் இல்லை கமல் ரஜினி நடித்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடி எதிர்பாராமல் நூறு நாள் ஓடவில்லை. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்றில் ராம் லட்சுமணன், இந்த படமும் ரொம்பவும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் யானை படங்களாக அடுத்தடுத்து வந்தபடியால் ஓடாமல் தோல்வியடைந்தது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அதிசய பிறவிகள், இந்த படமும் எதிர்பாராமல் தோல்வியடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் தாய் வீடு எண்பது நாட்கள் வரை ஓடியது, ஆனால் நூறு நாள் ஓடாமல் போயிற்று. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் அபூர்வ சகோதரிகள் எண்பது நாள் வரை ஓடியது, நூறு நாட்கள் ஓடவில்லை. ஆக இந்த பதினைந்து படங்களும் எதிர்பாராமல் நூறு நாள் ஓடாமல் தோல்வியடைந்த படங்களாகும். ஆனாலும் நன்றாக ஓடிய படங்கள் தான், ஆனால் நூறு நாள் என்ற இலக்கை அடையவில்லை. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.